ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Veetu Samayal. இன்னைக்கு ரெசிபியில் சிக்கன் முட்டை பிரியாணி முக்கால் கிலோக்கு எந்தெந்த அளவுக்கு மசாலாலாம் போடணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் ரெசிபி போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி Veetu Samayal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சமையல் வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனே வரும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தை சூடுபடுத்திக்கோங்க. அதில் இருபது டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நூற்றி ஐம்பது மில்லி எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுத்து இது கூட நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வீட்லயே அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது மூணு டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒன்பது பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. நீங்க காரம் ஜாஸ்தி சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ரெண்டு மிளகாய் கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்த ஒன்று ரெண்டு நிமிஷத்துல நீள்வாக்கில் கட் பண்ணியிருந்த மூணு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. தக்காளி நல்லா முழுமையா வேகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சில வரணும். பாருங்க, தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு அரை கிலோ சிக்கன் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு சிக்கனை இதில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சிக்கன் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டு மிளகாத்தூள் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஆறு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு. தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கே காரம் உப்பு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கூட குறைச்சல் தேவைப்படுதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அளவு தண்ணி சேர்க்கணும். நான் வந்து இன்னைக்கு மூணு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தேன். இதுக்கு நான் ஆறு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு இரநூறு எம்எல் இருக்கும். அதே கப்பில் தண்ணி மெஷர் பண்ணி தான் சேர்க்கணும். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்பதான் நம்மளோட சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து வரும். இதுக்கு முன்னாடி எண்ணெயில வேக வச்சது பாதியாக தான் வெந்திருக்கும். இந்த மாதிரி தண்ணியில வேக வச்சாதான் நமக்கு ஜூஸியான சிக்கன் பிரியாணி கிடைக்கும். ஸோ இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். இந்த மாதிரி கொதிக்கும் போது தான் நம்ம அரிசி சேர்க்கணும். நான் வந்து இன்னைக்கு மூணு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு கால் அவருக்கு ஊற வச்சிருந்தேன். அந்த அரிசியை தான் தண்ணியெல்லாம் வடித்து இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அரிசி வந்து உடஞ்சிறதா மாதிரி பார்த்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணும் இந்த மாதிரி. இப்போ வந்து தட்டு போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அரிசியை கொதிக்க வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஜென்டலாக கலரி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இதுலேருந்து நம்ம வந்து தம் போட போகிறோம். அப்போ நமக்கு இந்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகிடும். ஸோ இப்போ திரும்பவும் தட்டை போட்டு மூடிட்டு மேலே ஒரு வெயிட்டான பாத்திரம், அதாவது இப்போ தோசைக்கல் நான் இன்னைக்கு வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணி கூட சூடு பண்ணிட்டு அது மேலே வெயிட் வைக்கலாம். தோசைக்கல் இல்லை அப்படின்னா கூட அதுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு தம் போட்டு வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம சூப்பரான சுட சுட டேஸ்டி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிரியாணி பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டி சிக்கன் பிரியாணி உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.